நீ சென்று சேர வேண்டிய இடத்திற்கு மூன்று மணி நேரத்திற்கு முன்னதாக கூட சென்று விடலாம். ஒரு நாளும் ஒரு நொடி கூட தாமதமாக சென்று விடாதே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை நடத்தக்கூடிய ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் நீ செய்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம் என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்ல நான் வந்திருக்கின்றேன். இத்தனை நாளும் நீ செய்த விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷங்களையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க காத்து கொண்டிருக்கின்றது. இந்த கந்தனிடத்தில் என் பிள்ளை வேண்டிய வேண்டுதல் ஒன்றும் உனக்கு நிறைவேறப் போகின்றது. இப்பொழுது இந்த செய்தி உன் செவி வந்து சேர்வதற்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? அப்பன் சொன்னது போல அத்தனை திறமைகளும் உனக்குள் இருக்கின்றது. அத்தனை முயற்சிகளையும் சரியாக நீ எடுத்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்காக மனம் வேதனைப்பட்டு நிற்கின்றாய்? எந்த நேரத்திலும் எதற்காக உன்னுடைய மனது வேதனைப்பட்டு நிற்கின்றது? எதற்கு அழ வேண்டும்? எதற்கு சிரிக்க வேண்டும்? எப்பொழுது நாம் எந்த உணர்வுகளை வெளிப்படுத்த வேண்டும் என்று என் பிள்ளைக்கு சரியாக இது நாள் வரையிலும் புரியவில்லை. தான் செல்கின்ற பாதையில் வருகின்ற கஷ்டங்களை எல்லாம் தகர்த்தெறிந்துவிட்டு இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நீ நினைப்பது நிச்சயமாக நல்ல விஷயம். ஆனால் அதை செய்வதற்கு முன்பாக உனக்குள் ஏற்படுகின்ற அந்த குழப்பங்கள் எப்பொழுதும் நீங்க வேண்டும். அதற்கு உனக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்க வேண்டும். நீ இப்பொழுது இருக்கின்ற இந்த மனநிலையிலிருந்து மாறி உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடிய நேரத்தை நீ எதிர்நோக்க வேண்டும் என்றுதான் இந்த கந்தன் உனக்கு இன்று இந்த செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். தினமும் விடியலில் எழும்பும் பொழுது நான் சொல்கின்ற இந்த ஒரு வார்த்தையை நீ ஒரு முறை அல்லது பதினோரு முறை உன்னால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ ஒற்றைப்படை எண்களில் அத்தனை முறை நீ சொல்லிவிடு. என் பிள்ளையே, சொல்லி முடிக்கும் பொழுதே நீ யோசிக்கின்ற விஷயம் வெற்றியை கொடுக்குமா அல்லது தோல்வியை சந்திக்குமா என்கின்ற முடிவை உனக்கு நிச்சயமாக தந்துவிடும். எவ்வளவோ கஷ்டங்களை தாங்கினோமே என்று யோசிக்கிறாயல்லவா? இத்தனையையும் தாண்டிய உனக்கு இது ஒன்றும் அத்தனை பெரிய காரியம் அல்ல. இந்த வாழ்க்கையில் இப்பொழுது இருக்கின்ற விஷயங்கள் ஒன்றும் அத்தனை கடினமானதும் அல்ல. நீ நினைத்தால் ஒரு நொடி போதுமா அத்தனையையும் தலைகீழாக மாற்றுவதற்கு? அதனால் இந்த திறமை உனக்குள் இருக்கும் பொழுது அப்பனின் ஆசீர்வாதங்களோடு நான் சொல்கின்ற இந்த வார்த்தையையும் சொல்லி உன் வெற்றியை நீ பெற வேண்டும்.
என் பிரியமே, துன்பம் துயரம் என்பது சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களினுடைய எண்ணங்களால் தான் உனக்கு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அடுத்தவர்கள் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று எளிதாக நினைக்கின்றார்கள். அதுவே தனக்கோ தன்னுடைய சம்பந்தப்பட்டவர்களுக்கோ ஏதாவது ஒரு கஷ்டம் என்றால் அவர்கள் மனது எப்படி துடிக்கின்றது. இது போலத்தானே மற்றவர்களுக்கும் இருக்கும் என்ற எண்ணம் ஏன் இவர்களுக்கு இது நாள் வரையிலும் தோன்றவில்லை? எல்லா நிலையிலும் அடுத்தவர்களின் வாழ்க்கையில் கெட்டுதல் நடக்க வேண்டும் என்று மட்டுமே நினைக்கின்ற இந்த மனிதர்கள் உனக்கு நல்லது நடத்த ஒரு பொழுதும் நினைப்பதில்லை அல்லவா? அப்படியானால் உனக்கு நல்லது நினைக்க யார் இருக்கிறார்கள் என்று யோசிக்கின்றாயா? உனக்கு நல்லதை நடத்த இந்த கந்தன் நான் இருக்கின்றேன். அதுபோல உனக்காக நீயும் நிற்க வேண்டும். மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் விடுத்து இந்த வாழ்க்கை இன்று உனக்கு தருகின்ற சந்தோஷங்களை மட்டும் மனதில் கொண்டு எப்பொழுதுமே நீ எதிர்பார்த்ததை எல்லாம் பெற்றிட ஒவ்வொரு அடியாக முன்னகர்த்தி சென்று கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நீ நினைத்தால் இங்கு முடியாது என்று எந்த ஒரு காரியமும் இல்லை. நீ நினைத்தால் இங்கு நடக்காது என்று எதுவும் இல்லை என்று அப்பன் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் ஆணித்தரமாக எடுத்துச் சொல்வதற்கு இதுதான் காரணம். ஏனென்றால் எதுவுமே செய்ய முடியாத ஒரு குழந்தையாக இருக்கும் பட்சத்தில் அப்பன் எதையுமே உன்னிடத்தில் வலியுறுத்த போவதில்லை. சரி, இந்த பிள்ளையால் எதுவும் முடியாது என்று நான் விட்டிருப்பேன். ஆனால் உண்மை என்னவென்றால் உன்னால் நிச்சயமாக முடியும். உன்னால் உன் வாழ்க்கையில் இந்த விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக சாதிக்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது எதை நினைத்துமே நீ தேவையில்லாமல் வருந்துவதற்கு என்ன காரணம் என்றுதான் உன் அப்பன் கேட்கின்றேன். உன்னால் முடியும். இது உன்னால் நிச்சயமாக முடியும். அத்தனை திறமை உனக்குள் இருக்கின்றது. அதனால் இந்த திறமையை கொண்டு நீ எப்பொழுதுமே நினைத்ததை இந்த வாழ்க்கையில் சாதிக்க நீ உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் செய்ய வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்குள் இருக்கின்ற திறமை இனிமேல் வெளிப்பட வேண்டும். இந்த கந்தன் எப்பொழுதும் உன்னை தேடி உன் முன்னால் வரும் பொழுது நிச்சயமாக என்னை சரியாக நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சரியாகவும் திறமையாகவும் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கின்ற பிள்ளைக்கு இந்த கந்தன் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நினைத்த அத்தனை விஷயங்களையும் சாதித்து கொடுத்து விடுவான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
என் பிள்ளைக்கு இத்தனை நாட்கள் இந்த வாழ்க்கை கொடுத்த விஷயங்களை எல்லாம் எண்ணி எண்ணி இத்தனை காலமும் நீ வேதனைப்பட்டதும் வருத்தப்பட்டதும் போதும். இனி நடக்கக்கூடிய சந்தோஷங்கள் மட்டும்தான் உனக்கு நினைவில் இருக்க வேண்டும். இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பது மட்டும்தான் உன் மனதில் நிற்க வேண்டும். இதையெல்லாம் புரிந்து கொண்டு என் பிள்ளை நீ சாதிக்க நினைப்பதை வெற்றிகரமாக சாதிக்க உன்னாலான முயற்சிகளை செய்து கொண்டே இரு. நான் இருந்து உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. உனக்கான நேரம் வந்துவிட்டால் எப்பொழுதுமே இந்த கந்தனுடன் இருப்பான் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் குழந்தையே, கந்தனினுடைய அன்பு என்றும் உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பது முதலில் உன்னுடைய மனதில் நினைவில் இருக்கட்டும். நான் இருந்து நடத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை சரியாக பெற்றிட உன்னாலான முயற்சிகளை எப்பொழுதுமே செய்து கொண்டிருக்க வேண்டும். எப்பொழுதுமே நீ இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்ததை எல்லாம் நினைத்து வருத்தப்படாதே. எதுவாக இருந்தாலும் கந்தன் ஏதாவது ஒரு வழியில் உன்னை கொண்டு சேர்க்கத்தான் இதை செய்கிறார் என்பதனை புரிந்து கொள். சரி, அப்பன் சொன்ன வார்த்தை என்னவென்று என் பிள்ளைக்கு இப்பொழுது தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, தினமும் நீ அனுதினமும் இதற்கு உனக்கு எந்த கட்டுப்பாடுகளும் கிடையாது. இதை சொல்ல வேண்டும் என்றால் தீட்டு நேரமாக இருக்கிறதே என்றெல்லாம் சொல்லி ஒரு நாளும் நீ புலம்பக்கூடாது. எந்த நேரமாக இருந்தாலும் சரி, விடியலில் எழுந்ததும் இது உன் வாயிலிருந்து வரும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு மிகப்பெரிய அர்த்தத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அப்படி என்ன வார்த்தை என்று உனக்கு இந்த கந்தன் சொல்கின்றேன். ஆறு முகம் அருளிடும் அனுதினமும் ஏறு முகம் என்று என் பிள்ளை நீ சொல்லிப்பார். இந்த கந்தன் இப்பொழுது உன் முன்னால் ஆறு முகத்தோடு வந்திருப்பதற்கான காரணமும் இதுதான் அல்லவா? என் பிள்ளையே, அனுதினமும் உன் வாழ்க்கையில் ஏறுமுகமாக இருக்க இந்த ஆறுமுகம் உனக்கு அருள் புரிவான் என்பதனை நீ எப்பொழுதும் உன் நினைவில் வைத்துக்கொண்டு அதை நீ சொல்லிக் கொண்டிருக்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக நீ எதிர்பார்க்கின்ற ஏற்றத்தை உன் வாழ்க்கையில் பெற்று விடுவாய். என் குழந்தையே, ஆறுமுகனை நீ நினைத்து அதிகாலையில் மட்டும்தான் இதை சொல்ல வேண்டுமா? நிச்சயமாக இல்லை. எப்பொழுது எல்லாம் மனதில் குழப்பம் வருகின்றதோ, எப்பொழுது எல்லாம் மனதில் தேவையில்லாத கஷ்டங்கள் வருகின்றதோ, வேதனைகள் வருகின்றதோ, அப்பொழுது எல்லாம் என்னை நினைத்து நீ சொல்லிப்பார். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை மனநிறைவோடு உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
என்றென்றும் இந்த கந்தனினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு முழுமையாகவும் நிறைவாகவும் இருக்கும் பொழுது நீ எதை நினைத்தும் வருத்தப்படாதே. வாழ்க்கையில் அடுத்தது என்னவென்று யோசித்து யோசித்து உன் மனது படுகின்ற பாடு என்னவென்று எனக்கு புரியும். நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். நான் நடத்துவது உன் வாழ்க்கையின் அடுத்ததை என்னவென்று நிச்சயமாக உனக்கு உணர்த்தும். நீ எதிர்பார்க்காத பல நல்ல திருப்பங்களையும் உனக்கு நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. இந்த கந்தனின் வேல் பூண்ட கரம் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை உணர்ந்து கொள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.